இருந்த நாங்கள் அதெல்லாம் வந்து யாருன்னு தெரியாம இருக்காங்க. சுரேன் ஒரு இயர் சீனியர்.
ஓ, இந்த பவுண்டரி போட்டிருக்குல்ல. ரொம்ப காலத்து கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்கு. நாங்கள் மூன்று பேரும் ஒரே காலத்தில் 1979ஆம் ஆண்டு இவர் சென்ட் பேட்ரிக்ஸ் கேப்டன், நான் சென்ட்ரல் காலேஜ் கேப்டன், இவர் சென்ட் ஜோன்ஸ், மூன்று பேரும் சொக்க கேப்டன். ஒரே நேரத்தில் இந்த கிளப்பை சேர்ந்த நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கலக்கு கலக்குன்னு கலக்கி நாங்கள் கிளப் டீமும் அப்படி சரியோ அப்படி சந்திச்சிட்டோம். Success, right? Success, right. நன்றி. இதான் இந்த உலகத்திலே நான் இந்த உலகம் எல்லாம் தெரிஞ்சேன்னா இது உலகத்திலே இப்படி ஒரு பெரிய கோயில். இது எங்களோட வீடு, நான் பிறந்த மண். இந்த வீட்டில இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இந்த கோயில் சர்ச் இருக்குது. இது மாதா சர்ச், ஒரு குருசு கோயில். இது வந்து நிறைய பேர் இதுக்குள்ள இருக்கலாம். அப்படியே
இந்தியன் சொல்லுவாங்க.
என்ன சப்ஜெக்ட்? நான் நிஜம் புறப்புல வந்தேன். நான் வீட்டை வந்தேன். யாரா போனமில்லை வந்து சின்ன. இவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க பாரு. இப்படி தான் இந்த மனிதன் இருக்கானா? இல்லை பாரு, அவங்க இருக்கிறாங்க.
பாருடா, இவ்வளோ மகிழ்ச்சியாக பாருங்கள். கிரீன்ஃபீல்ட் சந்தியில் மூணு பேர் நின்று எவ்வளோ மகிழ்ச்சியாக விளையாடிக்கொண்டு நிற்கணுமா. இதுதானப்பா, பாருடா, சூப்பர். இதே மூன்று பேர் அன்பாக விளையாடிக்கொண்டு நிற்கணும். நாங்களும் மூன்று கேப்டன் மேல் வந்து கனகாலத்துக்கு பிறகு ஒரு ஏரியா சந்திச்சிருக்கிறோம். ஒரு நல்லா தான் இருக்கு. இது ஒரு நன்றி உள்ள ஒரு பிராணி. அது மாதிரி
நன்றியுள்ள கேப்டன்மார்.
மூன்று பேரும் நின்றாங்க. இப்போ தாசனும் வந்துட்டாரே. இங்கே வேற எங்கள் மூன்று பேரோட இவரும் ஒரு நட்பு. சரியோ? சரி, பரவாயில்லை. நன்றி உள்ளதுகள் அன்பா இருங்க.